om muruga, வெற்றி முருகா மாறிடும் இருக்கிறேன். எப்போதுதான் இதற்கு ஒரு முற்றுப்புள்ளி வரும்னு ஏக்கத்தோடும் எதிர்பார்ப்போடும் காத்திருந்த என் அன்பு பிள்ளையே, இதோ உன் வாழ்க்கை போராட்டத்துல இப்போ நீதான் ஜெயிக்க போற. இத்தனை நாளா கஷ்டத்தையும் கவலைகளையும் மட்டுமே அனுபவிச்சு வாழ்ந்த உன் வாழ்க்கையில உன் வாழ்க்கை போராட்டத்தை முடிவுக்கு கொண்டு வந்து உனக்கான மகிழ்ச்சியையும் தருவதற்காக நான் வந்துட்டேன். நீ எதிர்பார்த்த நல்ல நேரமும் இப்போது உன் வாழ்வில் வந்துவிட்டது என் செல்வமே. இனிமேலாவது வாழ்க்கைனா என்னங்கிறத புரிஞ்சுக்கிட்டு அதற்கேற்றாற் போல நடந்து கொள்ள பழகு. ஒரு மனிதர் இறந்த பிறகு அவருக்காக சிந்தக்கூடிய கண்ணீரை பொறுத்துதான், அவருக்காக வருத்தப்படக்கூடிய மனிதர்களை வச்சுதான் அவர் வாழ்ந்த வாழ்க்கை பயனுள்ளதா வீணானதான்றதை சொல்ல முடியும். அதே போல மனிதன் என்பவன் வாழ்க்கையில் போராடி வாழ்ந்தால் மட்டும்தான் ஜெயிக்க முடியும். சும்மாவே நானும் பிறந்தேன், வாழ்ந்தேன், சாப்பிட்டேன், தூங்குனேன்னு இல்லாம எந்த மனிதன் வாழ்க்கையில் முன்னேற்றம் பெற வேண்டும் என முயற்சிக்கிறானோ அவன் மட்டும்தான் எனக்கு பிடித்த பிள்ளை. இந்த உலகத்துல யார் வாழ்க்கையிலுமே அடுத்து என்ன நடக்கும்னு யாராலும் உறுதியாக சொல்ல முடியாது தானே. ஏன்னா கடவுள் எந்த நிமிஷத்துல எதை செய்வான்னு யாராலும் யூகிக்க முடியாத வாழ்க்கையை வாழ்ந்து வரும் மனிதர்களுக்கு மத்தியில இந்த முருகப்பெருமான் நான் சொல்லுகிற விஷயமெல்லாம் ஒரே ஒண்ணுதான். உன் வாழ்க்கை சிறப்பாக இருக்கணும் நீ நினைச்சினா நீ முதல்ல ஒன்ன நம்பு. நீ செய்யக்கூடிய செயல்கள் சிறப்பான வெற்றியை தரும் என உன்னை முழுவதுமாக நம்பினால் போதும். உன்னை விட்டு விலகணும்னு நினைக்கிறவங்களுக்கு நீ பாரமாய் இருப்பதை விட அவர்களை பாரமால் இருந்து விடுவதுதான் உன் மதிப்பை அவர்களுக்கு தெரியப்படுத்தும். ஆமேன் செல்வமே. யார் உன்னை அலட்சியமா நினைக்கிறாங்களோ, யார் உன்னை விட்டு விலகி போகணும்னு நினைக்கிறாங்களோ, நீயும் அவர்களை தேடி போகாமல் ஒதுங்கியே இருந்துவிடு. காலப்போக்கில் அவங்களுக்கே உண்மை என்னன்றது தெரிய வரும். உன்னுடைய அருமை பெருமையும் நீ பக்கத்துல இருந்தா அவங்க எவ்வளவு சந்தோஷமா இருந்திருப்பாங்க, அவங்க வாழ்க்கை எப்படி நிம்மதியானதாக இருந்திருக்கும் என்பதையும் யோசிச்சுக்கிட்டு அவர்கள் தானாகவே உன்னை தேடி வருவார்கள் என் செல்வமே. வாழ்க்கையில ஏதாவது ஒண்ணு தவறா நடந்துருச்சுன்னா நீ வாழ்க்கையை பத்தி கத்துக்கொள்ள தயாரான ஆளாக இரு. அதை விட்டுட்டு என் வாழ்க்கையில தவறு நடந்துருச்சு, நான் தோத்து போயிட்டேன்னு நீ என் வாழ்க்கையை நினைத்து சலிப்பும் வெறுப்பும் கொள்ள வேண்டாம் என் செல்வமே. எதிரிகளே இல்லாத வாழ்க்கை இங்கு முழுமையான வாழ்க்கை கிடையாது. உன் வாழ்க்கையிலையும் நான் சில காரண காரியத்தோடு தான் எதிரிகளை உன்னை நோக்கி வச்சிருக்கேன். அவர்கள் செய்யக்கூடிய செயல்களும் அவர்கள் மூலமாக அவர்கள் கண் முன்னால் வாழ்ந்து காட்டணுன்ற வைராகியமும் தான் நீ ஜெயிக்க வைப்பதற்கான இந்த போராட்டத்தை அதிகப்படுத்தும். நீ நிச்சயமா மனசுல உத்வேகத்தோடும் வைராகியத்தோடும் வாழ்க்கையில ஜெயிச்சு காட்டணும். எந்த உறவுமே தூறலா இருக்கும் வரைக்கும் ரசனைக்குரியதுதான். ஆனா மழை அடமழையா பெய்ய ஆரம்பிச்சிருச்சுன்னா அதை பார்த்து எல்லோரும் எரிச்சலும் வெறுப்பும் அடைவார்கள் தானே. அடமழையா பெய்யும் போது வெளியே போகவும் முடியாது, எந்த விஷயத்தையும் நிம்மதியா செய்யவும் முடியாது. அப்படி உன் வாழ்க்கையில் பிரச்சனைகள் உச்சத்திற்கு போய்விடாமல் தூறலா இருக்கும் போதே அதை சரி செய்யக்கூடிய வேலைகளை செய்துவிடு. தேவையில்லாத கண்டதையும் உன் மனசுல நினைச்சுக்கிட்டு நீயே உனக்கு சுமையாக மாறிவிடாதே என் செல்வமே.
வாழ்க்கைனா நல்லதும் கெட்டதும் நடக்கதான் செய்யும். கெட்டதையெல்லாம் ஒதுக்கி வச்சுட்டு நல்லதை இன்னும் அதிகப்படுத்துவதற்கான வேலைகளை செய்ய தொடங்கு. வெற்றி பெற வேண்டும் என்ற பதட்டம் இல்லாமல் இருப்பதுதான் வெற்றி பெறுவதற்கான சிறந்த வழிங்கிறத தெரிஞ்சுக்கோ. எப்போதும் எந்த சூழ்நிலையிலும் எதை நினைச்சும் நீ பதற்றமடையவோ கவலை கொள்ளவோ வேண்டாமேன் செல்வமே. வாழ்க்கையில நீ நிம்மதியா இருக்கணும்னா அதுக்கு ரெண்டே வழிகள் தான் இருக்கு. ஒண்ணு, உன்னுடைய பிரச்சனை என்ன, உன் வாழ்க்கையில என்ன கஷ்டம் இருக்குன்னு அடுத்தவங்க யாருக்கிட்டையும் போய் சொல்லாத. ரெண்டாவது, அடுத்தவங்க வாழ்க்கையில என்ன நடக்குது, அவங்க குடும்பத்துல என்ன பிரச்சனைன்னு யாருடைய தனிப்பட்ட பிரச்சனையிலும் நீ தலையிடாதே என் செல்வமே. உனக்கென்னவோ உனக்கு என்ன செய்யணுமோ அதை மட்டும் பார்த்துக்கிட்டு போய்கிட்டே இருக்கணுமே தவிர அடுத்தவங்க வீட்லயும் அடுத்தவங்க வாழ்க்கையிலையும் என்ன நடக்குதுன்னு ஆராயக்கூடிய ஆளாக நீ இருக்காதே. ஒரு சிலவற்றை மட்டுமே ஆராய்ந்து உன் மனதை காயப்படுத்தி கொள்வதை விட எல்லாமே எனக்கான பாடம்னு நடப்பது அனைத்தையும் அனுபவமாக எடுத்துக்கொள்ள பழகு. ஏதோ ஒரு விஷயம் நடந்து முடிஞ்சதையே நினைச்சு நினைச்சு நீ கஷ்டப்பட்டதும் காயப்பட்டதும் எல்லாம் போதும். அதுக்கு பதிலா இனி நடக்க போறது எல்லாமே நன்மைக்கே நினைச்சுக்கிட்டு எல்லா விஷயங்களையும் சந்தோஷமாக செய்யக்கூடிய ஆளாக மாறிவிடு. சில நேரங்கள்ல வேலை செய்வதற்கு நீ சோம்பேறி ஆட்களை கூட தேர்வு செய்யலாம். ஏன் தெரியுமா? எப்பவுமே சோம்பேறிகள் தான் இந்த வேலையை எவ்வளவு சுலபமா சீக்கிரமா செய்யணுங்கிறதுக்காக அதை திறம்பட சீக்கிரம் முடிப்பதற்கான வழியை கண்டுபிடிப்பாங்க. அப்படி நீயும் உன் வாழ்வில் ஜெயிப்பதற்கு சுலபமான வழியை கண்டுபிடிச்சு திறமையாக அதை செய்து உன் வாழ்க்கையில ஜெயிக்க பழகு. நான் எப்பவுமே உனக்கு கஷ்டம் உன்னுடைய எண்ணங்களும் தான் இது தவறாயிடும் அது தப்பா போயிடும்னு உனக்கு கஷ்டங்களை கொடுத்துக்கிட்டே இருக்கு. எல்லாருக்கும் பிடிச்ச மாதிரி வாழ முடியாதுங்கிறத முதல்ல நீ புரிஞ்சுக்கணும். ஏன்னா பல நேரங்கள்ல நீ அடுத்தவங்களுக்கு பிடிச்ச மாதிரி நடந்துக்கணும்னு நினைச்சு கடைசியில் நீயே உனக்கு பிடிக்காத ஆளாக மாறி போகவும் வாய்ப்புகள் இருக்கு. என்ன நடந்தாலும் எது நடந்தாலும் அனைத்தையும் கடந்து வர தயாரான ஆளாக நீ இருக்க வேண்டும் என் செல்வமே. எதையாவது ஒரு விஷயத்தை பார்த்து பயப்படுறவன் தான் பேய் இருக்கு பிசாசு இருக்குன்னு சொல்லி ஊரையே பயமுறுத்திக்கிட்டு இருப்பான். அவன் முட்டாளாகவும் ஆகிவிடுவான், அடுத்தவங்களையும் முட்டாளாக்கிடுவான். ஆனா எதை பார்த்தும் பயப்படாதவன் தான் வாழ்க்கையில தனக்கு இது தேவை அது தேவைன்னு சரியா புரிஞ்சுக்கிட்டு அதை அடைவதற்காக வேலைகளை செஞ்சு இந்த உலகத்தையே பிரமிக்கும்படி செய்வான். நீயும் கண்டதை பார்த்தும் பயப்படாம கண்டதையும் நினைச்சு கவலைப்படாம வாழ்க்கையில அடுத்து என்ன தேவை அடுத்து என்ன செய்யணுங்கிறதுல மட்டும் கவனமாக இருந்துவிடு என் செல்வமே. உன் கூட பழகுற மனிதர்கள் எல்லாம் ஒண்ணு வேஷம் போட்டு பழகுறாங்க, இல்லைன்னா விஷமா பழகுறாங்களா? கொஞ்சம் பார்த்து இருந்துக்கோ. நல்லவர்கள் போல நடிப்பவர்களும் இருக்கிறாங்க, அல்லது நல்லவர்களே இல்லாத விஷத்தை கக்குகிற கெட்டவர்களும் இருக்காங்க. நீதான் யார் எப்படின்னு புரிஞ்சுக்கிட்டு உன் வாழ்க்கையை சரியாக அமைச்சுக்கணும். பெண்ணின் அன்பு போல சிறந்த மருந்தும் இல்லை, அவளின் நிராகரிப்பு போல சிறந்த தண்டனையும் இல்லை. உன் குடும்பத்துல இருக்கக்கூடிய பெண் யாராக இருந்தாலும் சரி, அவங்க உன் தாயாக இருந்தாலும் சரி அல்லது துணையாக இருந்தாலும் சரி, அவர்களின் அன்பை பெறக்கூடிய வகையில நீயும் நல்ல செயல்களை செய்யக்கூடிய ஆளாக இருந்துவிடு.
கை தவறுனா கையில இருக்க பொருள் உடஞ்சிரும்னு யோசிக்கிற எந்த மனிதனும் வாய் தவறி அடுத்தவங்களை ஏதாவது ஒண்ணு சொல்லிட்டோம்னா அவங்க மனசு உடஞ்சு போயிருமேன்னு யோசிக்கிறதே இல்லை. என் அன்பு பிள்ளையே, நீ பேசக்கூடிய வார்த்தைகளில் எப்போதும் கவனமாக இரு. சாதாரணமா யார்கிட்ட பேசினாலுமே கூட அது யார் மனதையும் கஷ்டப்படுத்தாத வார்த்தைகளாக இருக்கணும்னு யோசிச்சு பேசு. இந்த உலகில் துரோகம் செய்வதில் மனிதர்களை மிஞ்சிய எந்த உயிரினமும் இல்லை. அந்த அளவுக்கு துரோகத்திற்கான பாடத்தை கற்றுக் கொடுக்கக்கூடிய மனிதனிடம் நீதான் கொஞ்சம் கவனமா இருக்கணும் என் செல்வமே. இந்த உலகத்துல பேசி பயனில்லை எனும்போது மௌனம்தான் சிறந்ததாக இருக்கும். அதை விட்டுட்டு பேசுவதிலேயே அர்த்தமில்லை எனும்போது பிரிவும் சிறந்ததாகத்தான் இருக்கும். ஒருத்தவங்க கிட்ட பேசி புரிய வைக்க முயற்சி செய்யலாம். அவன் என்னதான் புரிஞ்சுக்க மாட்டான்னு தெரிஞ்சிச்சுன்னா அவங்கிட்ட பேசுறதையே நிறுத்தி விடுவது தானே நல்லது. யாருடைய உதவியையும் எதிர்பார்க்காம உனக்கு 2 வயசு இருக்கும்போது நீயாகவே தனியாக எழுந்து நின்று நடக்க ஆரம்பிச்ச. அப்போ நீ பயப்படாதாலு இப்போ மட்டும் எதுக்கு பயப்படுற? இப்போ நல்லா நம்மளால ஓட முடியும், நடக்க முடியும், எல்லா காரியங்களையும் தனியாளா நின்று தைரியமா செய்ய முடியும். அப்படி இருக்கும்போது இப்பொழுது இந்த காலத்தில் நீ தனியாளாக எதையும் செய்ய தயங்கவோ யோசிக்கவோ வேணாம். உன் வாழ்க்கையில நீ நினைச்சதையெல்லாம் நான் உனக்கு நல்லபடியாக முடிச்சு தர்றேன். சண்டையிடாதே என்று சொல்வதை விட சண்டை போடும்போது வார்த்தைகளை விடாதே என்றுதான் நான் சொல்லுவேன். ஏன்னா கொஞ்ச நேரத்துல எப்படியும் சண்டை முடிஞ்சு போயிடும். ஆனா சண்டை போடும்போது நீ பேசிய வார்த்தைகள் அடுத்தவர்களை மனதை காயப்படுத்தி அவர்கள் வாழ்நாள் முழுவதும் அவர்களுக்கு நெருஞ்சி முள்ளாக குத்திக்கிட்டே இருக்கும் அல்லவா? அதனாலதான் அவசரப்பட்டு வார்த்தைகளை விடுவதை காட்டிலும் எதுவும் பேசாமல் மௌனமாக ஒருத்தரை பிடிக்கலைன்னா விட்டு விலகி போன்னு நான் சொல்லிக்கிட்டே இருக்கேன். ஒருத்தரை பிடிக்கும்னா அவங்க கூட நெருங்கி பழகு. ஒருவரை பிடிக்கவில்லை என்றால் எதுவும் பேசாமல் மௌனத்தையே பதிலாக கொடுத்து விட்டு அவர்களை விட்டு விலகி போக தயாராக என் செல்வமே. நீந்தவே தெரியாத ஒரு மனிதன் கிட்ட போய் அந்த ஆழத்தை பத்தி நீ பேசுறதுல ஏதாவது பிரயோஜனம் இருக்கா? அப்படிதான் வாழ்க்கைனா கஷ்டம்னு நினைச்சுக்கிட்டு இருக்க உன் மனசுக்கிட்ட போய் நீ மேலும் கஷ்டத்தையும் கவலைகளையும் ஞாபகப்படுத்திக்கிட்டே இருக்க வேணாம். கஷ்டம், கவலை, பிரச்சனை, துன்பம் எது இருந்தாலும் எல்லாத்தையும் மறந்துட்டு உன் வாழ்க்கையை நீ நினைச்சது போல வாழ தயாராகு. நான் துணையா இருப்பேன்.